பருத்தித்துறையிலிருந்து 246 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்காக நிலை கொண்டிருக்கின்றது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து 30ஆம் தேதி காலை. ஆனாலும் இந்த புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில், அந்த கரையை கடக்கின்ற மணித்துளிகளில் இலங்கையினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு கரையோர பகுதிகளில் காற்றினுடைய வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரைக்கும் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் உருவாக்கத்திலிருந்து இன்று வரை மிகச் சரியாக அல்லது துல்லியமாக கணிக்க முடியாத அளவுக்கு அதனுடைய நகர்வு பாதை இருந்தது, கரையை கடக்கும் இடமும் இருந்தது. இதற்கு மேலதிகமாக மிக நீண்ட நேரமாக இந்த தாளமுக்கம் தொடர்ச்சியாகவே கடல் பகுதியில் நிலை கொண்டிருப்பதன் காரணமாக இது கரையை கடக்கும் பொழுது அதிகளவான சேதத்தை கரையை கடக்கும் பகுதிக்கு ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயலினுடைய நகர்வினை பாதிப்பு ஏற்படுத்துகின்ற மிக முக்கியமான காரணியாக இலங்கைக்கு கீழே தென்கிழக்கு பகுதியாக வங்காள விரிகுடாவில் 1800 கிலோமீட்டர் தொலைவில் இன்னும் ஒரு புயல் ஒன்று இன்று மழை குறைவாக கிடைத்திருக்கின்றது என்பமை ஒரு உண்மையில் வெள்ளம் நீர் வடிந்தோடுவதற்கு இறைவன் எங்களுக்கு கிடைத்த அல்லது இறைவன் எங்களுக்கு அருளிய ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் கருத வேண்டும். அநேகமாக நாளையும் சற்று கனமழை கிடைக்கும், நாளை மறுதினமும் சற்று கனமழை கிடைக்கும். சுனாமி அல்லது புவிநடுக்கம் ஏற்படுவதற்கான எதிர்வு கூறல்களை ஒருபொழுதும் முன்வைக்க முடியாது. அது நிகழ்கின்ற பொழுது எதிர்கொள்ள வேண்டியதுதான் மிக முக்கியமான விடயம். ஆகவே இந்த 2024 டிசம்பரில் ஒரு சுனாமி ஏற்படும் என்ற கருத்து.
And skin clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ண.
ஊடறுப்பு நிகழ்ச்சியானது இவ்வாரம் முதல் நேர்களாகிய உங்களுடன் நேரலையாக சந்திப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய நேரம் மாலை 3:30, ஐரோப்பிய நேரம் மாலை 4:30, இலங்கை நேரம் இரவு 9 மணியளவில் நேர்களாகிய நீங்கள் நேரடியாக இந்த வினாக்களை கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முக்கிய பிரமுகர்கள் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் பல விடயங்களை சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த நிபுணர்கள் மற்றும் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்களை உள்ளடக்கிய வகையில் இந்த நிகழ்ச்சியானது நேரலையாக ஒலிபரப்பாக இருக்கின்றது. அதில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வினாக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்குரிய முறையான பதில்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் வழங்குவதற்கு முக்கிய பிரமுகர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இவ்வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக. யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் விரிவுரையாளர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
தற்போது வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாளமுக்க நிலையானது இப்போதைய சூழ்நிலையில் முல்லைத்தீவு, பருத்தித்துறை அண்டிய பகுதிகளில் ஆங்காங்கே அசைவுகள் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. தாளமுக்கம் முல்லைத்தீவிலிருந்து கிழக்கு வடக்கு திசையை நோக்கி நகர்வதாகவும் கூறப்படுகிறது. அதனுடைய தன்மை இப்போது கடற்பகுதியில் எப்படி உணரப்படுகிறது?
இன்று 28ஆம் தேதி பிற்பகல் 4 மணி அளவில், அதாவது மாலை 4 மணி அளவில் கடந்த 23ஆம் தேதி தோற்றம் பெற்ற தாளமுக்கம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பருத்தித்துறையிலிருந்து 246 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்காக நிலை கொண்டிருக்கின்றது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து 30ஆம் தேதி காலை இந்தியாவினுடைய புதுச்சேரியில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆனால் ஒரு விடயம் என்னவென்றால், இந்த புயல் தற்சமயம் பருத்தித்துறையிலிருந்து 246 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தாலும் கூட அதன் நகர்வு பாதையில் பின்னர் எதிர்வரும் 30ஆம் தேதி அளவில் அது கரையை கடக்கின்ற பொழுது பருத்தித்துறையிலிருந்து 112 கிலோமீட்டரிலேயே அதன் மையம் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
இதனது தாக்கம் இப்போது குறைந்திருக்கின்றதா? நேற்று மற்றும் நேற்று முன்தினம் வடக்கு கிழக்கில் பரவலாக கனமழை அதிகரித்திருந்தது. மழையினுடைய தாக்கம் நிரந்தரமாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது மீள் சுழற்சியில் மீண்டும் இந்த மழை வடக்கு கிழக்கு பகுதியில் தேங்கி நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா?
பொதுவாகவே நேற்று மாலை 5 மணியிலிருந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய பல பகுதிகளுக்கும் மழை குறைவடைந்திருந்தது. இன்றைய வானிலையின்படி பெரும்பாலான பகுதிகளுக்கு மிதமான மழை இடையிடையே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனாலும் இன்று பிற்பகலுக்கு பின்னர் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு பகுதிகளில் சற்று தூறல் மழை ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இன்று இரவு 6 மணி அல்லது இரவு 7 மணியிலிருந்து மீண்டும் பல பகுதிகளுக்கும் சற்று கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நாளை 29ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேவேளை நேற்று மாலை 4 மணியளவில் காற்றினுடைய வேகம் அதிகரிக்க தொடங்கியிருந்தது. காற்றினுடைய வேகம் அதிகரிக்க தொடங்கி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை இந்த பகுதிகளிலேயே காற்றினுடைய வேகம் அதிகரித்த வண்ணம் காணப்படும். ஆனாலும் இந்த புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில், அந்த கரையை கடக்கின்ற மணித்துளிகளில் இலங்கையினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு கரையோர பகுதிகளில் காற்றினுடைய வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரைக்கும் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இப்போது கூறப்படுகின்றது காற்றினுடைய வேகம் 3 கிலோமீட்டர் வேகத்தில் கடலில் நகர்வதாக கூறப்படுகின்றது. இந்நகர்வானது ஒரு சாதாரணமான நகர்வாக புவியியல் துறை சார்ந்து பார்க்க முடியுமா, அல்லது இதனுடைய வீரியம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் கணிக்கிறீர்களா?
உண்மையில் இந்த காற்றினுடைய நகர்வு மற்றும் திசையை பொறுத்தவரையில் கடந்த 300 ஆண்டு கால வங்காள விரிகுடா சூறாவளிகளின் வரலாற்றில் மிக குறைவான அளவு கணிக்கக்கூடிய வல்லமை கொண்ட சூறாவளியாக அல்லது புயலாக அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாங்கள் இதனை கருத முடியும். பொதுவாகவே வங்காள விரிகுடாவில் இந்த வடகிழக்கு பருவக்காற்று காலப்பகுதியில் தோற்றம் பெறுகின்ற புயல்களை மிக இலகுவாக அவற்றுடைய நகர்வையும் அவற்றை கரையை கடக்கும் இடத்தையும் இலகுவாக எதிர்வு கூறக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த பெங்கால் புயலாக மாறவுள்ள இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை பொறுத்தவரையில் அதன் உருவாக்கத்திலிருந்து இன்று வரை மிகச் சரியாக அல்லது துல்லியமாக கணிக்க முடியாத அளவுக்கு அதனுடைய நகர்வு பாதை இருந்தது, கரையை கடக்கும் இடமும் இருந்தது. இதற்கு மேலதிகமாக இந்த தாளமுக்கம் அல்லது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வை பொறுத்தவரையில் மிகவும் வியப்புக்குரியதாகவும் பல்வேறு வினாக்களை எங்களுக்குள் ஏற்படுத்துவதாகவும் இதனுடைய நகர்வு வேகம் காணப்படுகின்றது. இன்று அதிகாலை 6 மணி அளவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய நகர்வு வேகம் மணிக்கு 2 கிலோமீட்டராக இருந்தது. பின்னர் 8 மணி அளவில் இதனுடைய வேகம் 2.8 கிலோமீட்டராக மாறியிருந்தது. பின்னர் 11 மணி அளவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய வேகம் 4.8 கிலோமீட்டராக இருந்தது. தற்பொழுது அதாவது 28ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் இது 6 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகின்றது. உண்மையில் இந்த புயலினுடைய அல்லது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு வேகம் மிகவும் வியப்புக்குரியது ஒன்று. மிக நீண்ட நேரமாக இந்த தாளமுக்கம் தொடர்ச்சியாகவே கடல் பகுதியில் நிலை கொண்டிருப்பதன் காரணமாக இது கரையை கடக்கும் பொழுது அதிகளவான சேதத்தை கரையை கடக்கும் பகுதிக்கு ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பெரும்பாலான வானிலை வல்லுநர்களின் கருத்துப்படி இந்த புயல் மிக நீண்ட நேரம் கடல் பகுதியில் நிற்பது என்பது அது தன்னை வீரியப்படுத்தி கொண்டு கரையை கடக்கும் பொழுது அதிகளவான காற்று வேகத்தையும் அதே போல மிக மிக கனமழையையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட இலங்கையினுடைய எந்த ஒரு பகுதியும் இதை கரையை கடக்கும் பொழுது மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகாது. ஆனாலும் இந்த புயல் கரையை கடக்கின்ற பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சற்று கனமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. கரையோர பகுதிகளில் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. உள்நில பகுதிகளிலும் 35 தொடக்கம் 45 வரையான கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதற்கான நிலைமைகள் காணப்படுகின்றது. அதேவேளை இந்த புயல் கரையை கடக்கும் வரை கடற்பகுதியானது கொந்தளிப்பாக இருக்கும். இருந்த பொழுதிலும் இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது கடல் கொந்தளிப்பினுடைய அளவும் அதிகரித்து காணப்படும். ஆகவே எதிர்வரும் 29, 30ஆம் தேதிகளில் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மக்கள் இந்த புயலினுடைய தீவிர காலப்பகுதியில் எத்தகைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டார்களோ அதே பாதுகாப்பு ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொள்வதனூடாக இந்த புயல் அல்லது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் பொழுது ஏற்படுகின்ற பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும்.
ஆம், நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள் புயலினுடைய தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக. முன்னர் குறிப்பிட்டிருந்தீர்கள் 30ஆம் தேதி ஆக குறைந்தது தமிழகத்தினூடாக இது கடந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று. ஆனால் அந்த புயலினுடைய தாளமுக்க சூழ்நிலையை பார்க்கின்ற போது அவை நிரந்தரமாக மையம் கொண்டு சற்று தாமத போக்கெடுப்பது போன்ற ஒரு நிலைமை கடற்பகுதியில் உருவாகி இருப்பதை நீங்கள் உணர்கிறீர்களா?
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது மிக சரியான விடயம். ஏற்கனவே எதிர்பார்த்தவாறு 29ஆம் தேதி கரையை கடப்பதற்கான வாய்ப்புகளை கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது 30ஆம் தேதி நண்பகல் அளவில் கரையை கடக்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனால் சில சமயங்களில் தொடர்ச்சியாக இந்த புயல் அல்லது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடற்பகுதியிலே அதனுடைய நகர்வு வேகத்தை குறைத்துக் கொண்டு நிலை கொண்டால் சில சமயங்களில் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி அளவில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படும். பொதுவாக ஒரு புயல் உருவாகின்ற பொழுது அதற்கு மூன்று பிரதானமான விசைகள் அந்த புயலை செல்வாக்கு செலுத்தும். ஒன்று அமுக்கச்சாய்வு விகித விசை என்று குறிப்பிடுவார்கள். அதுவே ஒரு தாளமுக்கம் புயலாக மாற்றம் பெறுவதற்கான மிக பிரதானமான விசையாக காணப்படும். அதற்கு பிறகு அந்த புயலுடைய நகர்வு பாதையையும் அதன் சுழற்சியையும் தீர்மானிப்பதில் உராய்வு விசை, கடல் பகுதியில் காணப்படுகின்ற நிலைமை உராய்வு விசை, இதற்கு மேலதிகமாக புவித்திருப்பு விசை அல்லது அமுக்க மன்னிக்கவும் புவித்திருப்பு விசை அல்லது கொரியோலிஸ் ஃபோர்ஸ் என்று சொல்ற கொரியோலிஸ் விசையும் செல்வாக்கு செலுத்துகின்ற நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புயலினுடைய நகர்வினை பாதிப்பை ஏற்படுத்துகின்ற மிக முக்கியமான காரணியாக இலங்கைக்கு கீழே தென்கிழக்கு பகுதியாக வங்காள விரிகுடாவில் 1800 கிலோமீட்டர் தொலைவில் இன்னும் ஒரு புயல் ஒன்று வங்காள விரிகுடாவில் காணப்படுவதன் காரணமாகவே இந்த புயலுக்கு கிடைக்க வேண்டிய சக்தி கிடைக்கவில்லை. பொதுவாக ஒரு புயல் அல்லது தாளமுக்கம் விருத்தி பெறுவதற்கு அதனுடைய மறைவெப்ப சக்தியின் கிடைப்பனவு என்பது முக்கியமானது. ஆனால் இந்த பெங்கால் புயலாக மாற உள்ள இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு அந்த சக்தி கிடைக்காமையினாலேயே அது தொடர்ச்சியாக நகர்வதில் பாதிப்புகள் காணப்படுகின்றன. எவ்வாறாயினும் கடந்த 300 ஆண்டுகளாக வங்காள விரிகுடாவில் உருவாகிய சூறாவளிகள் மற்றும் புயல்களுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தற்பொழுது நிலவுகின்ற ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு பாதை, நகரும் திசை, நகரும் வேகம் மற்றும் கரையை கடக்கும் இடம் என்பதில் மிகப்பெரிய சவால்களை நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் ஒரு மிகவும் முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்டிருந்தீர்கள். இது தொடர்ச்சியாக கடற்பகுதியில் நிலை கொள்ளுமாக இருந்தால் எங்களுக்கும் இந்த பாதிப்புக்கான கால எல்லை நீடிக்கப்படும். நான் ஏற்கனவே 30ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். சில சமயங்கள் இது கரையை கடப்பதற்கு 1-2 நாட்கள் பிந்தினால் அது வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதேபோல எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற மழை வெள்ள நிலைமைகளை பொறுத்த வரைக்கும் இன்று மழை இல்லாத சூழ்நிலை இருப்பது ஒரு மிகப்பெரிய ஆறுதல். ஆனாலும் நாளைக்கும் நாளை மறுதினமும் சற்று கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதனால் தொடர்ச்சியாக எமக்குரிய அபாயம் நீங்கிவிடவில்லை என்ற அர்த்தம். இந்த புயல் காலங்களில் பல்வேறு வகைப்பட்ட மக்களும் தங்களுடைய நிலைமைகளையும் தங்களுடைய பொறுப்புகளையும் சரியாக உணர்ந்து கொண்டு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார்கள். அதனால் பல்வேறு இடங்களிலான அனர்த்தங்கள் தவிர்க்கப்பட்டிருந்தது. ஒரு சில இடங்களில் மட்டும் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் ஒரு சில அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக நான் மக்களை வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இந்த புயல் நீங்கியதன் பின்னர் பல்வேறு இடங்கள் குளங்கள் வான் பாய்கின்ற நிலைமையில் இருக்கும், பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் தேங்கி இருக்கும். ஆகவே அவற்றை வேடிக்கை பார்ப்பதற்காக செல்லுகின்ற பொழுது மிகுந்த அவதானத்தோடும் முற்கூட்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளோடும் செல்ல வேண்டும். நாங்கள் இந்த பெரும் புயலிலிருந்து தப்பி வேடிக்கை பார்ப்பதற்காக சென்று எங்களுடைய உயிர்களை இழப்பதற்கு நாங்கள் ஒருபொழுதும் தயாராக இருக்கக்கூடாது. ஆகவே அன்புக்குரிய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களிடம் இந்த ஊடறுப்பு நிகழ்ச்சியூடாக நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக அல்லது அந்த நிகழ்வுகளை அவதானிக்க செல்லும் பொழுது எந்த சந்தர்ப்பத்திலும் ஆபத்து இருக்கலாம் என்பதை கருத்தில் கொண்டு செல்ல வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக குளங்கள் வான் பாய்கின்ற பொழுது தன் புகைப்படம் எடுப்பதற்காகவும் வெவ்வேறு காரணங்களுக்காகவும் வெள்ள நீரில் சிக்கிக்கொண்டு பலர் பாதிக்கப்படுவதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அத்தகைய ஒரு சூழ்நிலையை நாங்கள் தொடர்ந்து பேணாமல் மிகுந்த எச்சரிக்கையோடும் மிகுந்த பாதுகாப்போடும் நாங்கள் அந்த நிகழ்வுகளை மேற்கொள்வது எங்களுக்கு மிகுந்த பயன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது விட்டால் மிகப்பெரிய அனர்த்த சூழலிலிருந்து தப்பித்த எங்களுக்கு வேடிக்கை பார்க்கின்ற நிகழ்வுகளால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களிலிருந்து நாங்கள் மீள முடியாது. ஆகவே நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையாகவும் மிகுந்த கவனத்தோடும் இந்த நிகழ்வுகளை அவதானிக்கும் பொழுது நாம் நிகழ்வுகளை அவதானிக்கின்ற அதே வேளை எங்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும்.
ஆம், நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், இன்றைய தினம் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒரு மிதமான மழை அல்லது மழை சற்று குறைவடைந்திருக்கின்றது. பல குளங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய பெருங்குளங்கள் எல்லாம் வான் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடலானது அதாவது மழை நீரை உள்வாங்குவதில் சற்று தாமதமடைந்த ஒரு சூழ்நிலை வடக்கு கிழக்கு கடற்பரப்பில் ஏற்பட்டிருக்கின்றது. முகத்துவாரங்கள் ஊடாக கடல் நீர் கடலுக்குள் செல்லுகின்ற மழை நீரினுடைய தன்மை சற்று குறைவடைந்திருக்கின்றது. கடலினுடைய மட்டம் உயர்ந்திருக்கிறது, கடல் நீர் மட்டம் உயர்ந்திருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் வெள்ள அபாயம் என்பது மிகவும் ஒரு ஆபத்தை நெருங்குவதாக நீங்கள் உணர்கிறீர்களா அல்லது அதற்கான வாய்ப்பில்லையா?
இல்லை, நான் நினைக்கிறேன் இந்த புயல் கரையை கடக்கும் வரைக்கும் கடல் மட்டம் உயர்வாகவே காணப்படும். ஏனென்றால் பொதுவாக ஒரு தாளமுக்கம் நிலவுகின்ற பொழுது ஏற்படுத்துகின்ற அழுத்தத்தின் காரணமாக கடற்பகுதிகளில், குறிப்பாக கரையோர பகுதிகள் உயர்வான கடல் மட்ட நிலைமையில் காணப்படும். ஆகவே மிக சாதாரணமான காலங்களைப் போல இந்த தாளமுக்கம் அல்லது புயல் கடலில் இருக்கின்ற பொழுது வெள்ள நீர் வடிந்து ஓடாது. ஆகவே நீங்கள் குறிப்பிட்டது போல வெள்ள நீர் வடிந்து ஓடுவதில் நிச்சயமாக எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் அல்லது இந்த புயல் கரையை கடக்கும் வரைக்கும் ஒரு தாமத நிலைமை உருவாகும். நாங்கள் அதை கருத்தில் கொண்டு செயற்பட்டோமேயானால் இயலுமான வரையும் எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அதே போல இன்று மழை குறைவாக கிடைத்திருக்கின்றது என்பமை ஒரு உண்மையில் வெள்ளம் நீர் வடிந்தோடுவதற்கு இறைவன் எங்களுக்கு கிடைத்த அல்லது இறைவன் எங்களுக்கு அருளிய ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் கருத வேண்டும். அநேகமாக நாளையும் சற்று கனமழை கிடைக்கும், நாளை மறுதினமும் சற்று கனமழை கிடைக்கும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற வெள்ள நீரை நாங்கள் இயலுமான அளவு கடலுக்குள் சென்றடைய விடுகின்ற சந்தர்ப்பங்களினூடாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விலகி எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும்.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள் 30ஆம் திகதி அல்லது 1ஆம் திகதி இந்த தாளமுக்கமானது இலங்கையிலிருந்து முழுமையாக தமிழகம் நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று. எந்த கடற்பகுதியினூடாக இந்த தாளமுக்கம் ஊடறுக்க வாய்ப்பு இருக்கின்றது? அந்த சூழ்நிலையில் எந்த பகுதியில் அதனுடைய தாக்கம் அதிக அளவில் இருப்பதற்கான காரணம் இருக்கின்றது?
பொதுவாக தற்பொழுது பருத்தித்துறையில் இருந்து கிழக்காக இந்த தாளமுகம் காணப்படுகின்றது. இது தொடர்ச்சியாக வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து பின்னர் வடமேற்கு திசை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கின்றது. நான் முன்னரே குறிப்பிட்டது போல இந்த புயலினுடைய அல்லது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு பாதை மிகவும் சிக்கலான பாதையாகவே தென்படுகின்றது. ஆகவே இந்த புயல் கரையை கடக்கும் எதிர்பார்க்கப்படுகின்ற புதுச்சேரியில் 30ஆம் தேதி நண்பகல் அல்லது 1ஆம் தேதி அதிகாலை இது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அவ்வாறு கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில் வடக்கு மாகாணத்தினுடைய தீவு பகுதிகள் உட்பட வடக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளிலும் சற்று கனமழையோடு காற்று வீசலும் காணப்படும். அதேவேளை கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
இன்னும் ஒரு கருத்து இந்த காலப்பகுதியில் உலாவிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வருட இறுதியில் அல்லது இந்த வருடத்தின் நடுப்பகுதி இறுதி காலப்பகுதியில் ஒரு சுனாமி பெரும் அனர்த்தம் ஒன்று வந்து குறிப்பாக பெரும் அழிவொன்று இலங்கையினுடைய பல பகுதிகளை பாதிக்க இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்து பகிரப்படுகின்றது. நீங்களும் அவதானித்திருப்பீர்கள். அவை தொடர்பில் புவியியல் ரீதியாக அல்லது பூகோளவியல் ரீதியாக உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது?
உண்மையில் அது ஒரு தவறான விடயம். என்னவென்றால் சுனாமி அல்லது புவிநடுக்கம் ஏற்படுவதற்கான எதிர்வு கூறல்களை ஒருபொழுதும் முன்வைக்க முடியாது. அது நிகழ்கின்ற பொழுது எதிர்கொள்ள வேண்டியதுதான் மிக முக்கியமான விடயம். ஆகவே இந்த 2024 டிசம்பரில் ஒரு சுனாமி ஏற்படும் என்ற கருத்து ஒரு வதந்தி. அதற்கு எந்த விதமான விஞ்ஞான அடிப்படை ஆதாரங்களும் இல்லாத ஒரு செய்தி. ஆகவே இதையிட்டு மக்கள் அச்சங்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் சுனாமி, புவிநடுக்கம் போன்றவை ஏற்படுகின்ற பொழுது எத்தகைய எதிர்வு கூறல் மேற்கொள்ள முடியாதபடிக்குத்தான் அது ஏற்படும். ஆகவே மக்களிடையே தற்போது நிலவுகின்ற இந்த செய்தி தவறானது. அதேவேளை இது எந்த விதமான விஞ்ஞான அடிப்படைகளும் அற்றது. ஆகவே இது குறித்து மக்கள் எந்த விதமான அச்சமும் கொள்ள தேவையில்லை.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய தன்மைகளும் எதிர்வரும் காலங்களில் அல்லது எதிர்வரும் மணத்தியாலங்கள் நாட்களில் என்ன வகையான பாதுகாப்பு நிலைமைகளை மக்கள் மேற்கொள்ள வேண்டும், புயலினுடைய தாக்கம், இப்போது இருக்கக்கூடிய காலநிலையின் சூழ்நிலைகள் தொடர்பான மிக முக்கியமான கருத்துக்களை உங்களுடைய பெருமதியான நேரங்களில் எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்காக ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியானது இவ்வாரம் முதல் நேர்களாகிய உங்களுடன் நேரலையாக சந்திப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய நேரம் மாலை 3:30, ஐரோப்பிய நேரம் மாலை 4:30, இலங்கை நேரம் இரவு 9 மணியளவில் நேர்களாகிய நீங்கள் நேரடியாக இந்த வினாக்களை கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முக்கிய பிரமுகர்கள் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் பல விடயங்களை சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த நிபுணர்கள் மற்றும் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்களை உள்ளடக்கிய வகையில் இந்த நிகழ்ச்சியானது நேரலையாக ஒலிபரப்பாக இருக்கின்றது. அதில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வினாக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்குரிய முறையான பதில்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் வழங்குவதற்கு முக்கிய பிரமுகர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இவ்வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.